ஆமா.
vidivelli சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போடுறா.
ஐயோ,
ஓகே ஓகே, மேக்கப் போதும்டா. vidivelli சேனல் vidivelli சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லாஜ் பண்ணி டொக்கு தட்டியா.
ஆயி மகமாயி ஆயிரம் கண்ணுடையார் நீலி திரிசூலி நீங்காத பொட்டுடையார் சமயபுரத்தாரே சாம்பிராணி வாசகியே சமயபுரத்தை விட்டு சடிதினிலே வாரும் அம்மா. ஆழி மகமாழி மரி மந்திர சேகையிலே ஆழி உமையானவனே தாடி மாறி முத்தி. ஆழி மகமாழி மரி மந்திர சேகையிலே ஆழி உமையானவனே தாடி மாறி முத்தி. சிவப்பு பிறந்ததம்மா சிவலிங்க பாறையிலே, உடுக்கை பிறந்ததம்மா உத்ராட்ச பூமியிலே, பம்பை பிறந்ததம்மா பலிகமா மண்டபத்தில் ஆடி மகமாடி மரி மந்திர சேகையிலே ஆடி உமையானவனே தாடி மாறி முத்தி. பரிகாசம் செய்தவரை பலமறுக்க வைத்திடுவாய். பரிகாசம் செய்துவிட்டால் பக்கத்துணை நீ இருப்பாய். என் காட்டு பிள்ளைகளை நீ காத்த முத்திரையை நான் பார்த்து வந்திடுவாய், நான் பார்த்து. ஆழி மகமாழி மறி வந்திர சேகையிலே ஆழி உமையானவரே தாடி மாறி முத்தி. குழந்தை வருந்துவது உன் கோவிலுக்கு கேட்கலையோ, மைந்தர் வருந்துவது உன் மாளிகைக்கு கேட்கலையோ. ஏழை குழந்தை அம்மா எடுத்தோர்க்கு பாலனம்மா, உன் காலினை பணிந்து விட்டு தயவுடனே காரும் அம்மா. கட்டி போல பிள்ளையா காளியம்மன் மகத்துவம்மா, எட்டி போல் பிள்ளையா ஈஸ்வரியின் அருமருந்தா வேப்பிலையில் கூடியிருக்கும் வித்தைகளை ஆதரிப்பாய். ஆயா மனமிறங்கி எனமையே நீ இறங்கி, எனமையே நீ இறங்கி. ஆழி மகம் ஆழி வரி மந்திர சகையிலே ஆழி உமையானவனே அந்த அடி மாறி புத்தி. மண்ணெல்லா திருநீரி ஆத்தா உன் வாசலிலே.
மண்ணெல்ல திருநீரே ஆத்தா உன் வாசலிலே
திருநீரு அம்மா உன் வாசலிலே
ஆடி வர உலகத்திலே நீ மாறாத மாரியம்மா, வெள்ளமான உன்னுடைய கோவில் வெப்பமான உன்னுடைய வாசல்.
காமாட்சி மீனாட்சி தாயே ஒரு கைக்குவிப்பி வழங்குகின்றோம் தாய்.
எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி கருமாரி வர வேணும் மகமாயி கருமாரி. எங்கம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி கருமாரி வர வேணும் மகமாயி கருமாரி. கற்பூர ஒளிதனிலே காட்சி தரும் திரிசூலி, கற்பூர ஒளிதனிலே காட்சி தரும் திரிசூலி, ஆடி வரும் உலகத்திலே
தேடி வரும் மாதாரி
வெள்ளமான உன்னுடைய கோவில் வெப்பமான உன்னுடைய வாசல்,
காமாட்சி மீனாட்சி தாய்
உன்னை கை கூப்பி வணங்குகிறோம். வாசல் போட
தாயே என்னாத்தா உன்னை தல்பனில் வணங்குகின்றோம்.
தாயே ஏராத்தா உன்னை கை கூப்பி வணங்குகிறோம்.
தாயே என்னாத்தா உன்னை தல்பனில் வணங்குகின்றோம்.
வெள்ளமான உன்னுடைய கோவில் வெப்பமான உன்னுடைய வாசல்,
காமாட்சி மீனாட்சி தாயே உன்னை கைக்குவிப்பி வணங்குகின்றோம்.
கை கூப்பி வணங்குகிறோம். எங்க அம்மா மகராசி எல்லாம் உன் கைராசி கருமாரி வர வேணும் மகமாயி கருமாரி.
எங்க அம்மா மகராசி எல்லாம் கைராசி அருள் மாதிரி தர வேண்டும் கருமாரி மகம்மா. ஆராரோ என்னம்மா ஆரரிரோ,
ஆராரோ என்னம்மா ஆரரிரோ,
ஆராரோ என்னம்மா ஆரரிரோ,
ஆராரோ என்னம்மா ஆரரிரோ.
ஓடி வந்த என் தாய கால்களுக்கு,
ஓடி வந்தே என் தாய கால்களுக்கு,
ஓடி வந்த என் தாய கால்களுக்கு
ஓடி வந்தே என் தாய கால்களுக்கு
ஒரு கோடி என்னம்மா சரணம் அம்மா,
ஒரு கோடி என்னம்மா சரணம் அம்மா.
ஆராரோ என் தாய ஆரரிரோ,
ஆராரோ என் தாய ஆரரிரோ,
ஆராரோ என் தாய ஆரரிரோ.
ஆராரோ என் தாய ஆரரிரோ.
ஊத்து காட்டு என் தாய எல்லையிலே,
ஊத்து காட்டு என் தாய எல்லையிலே,
ஊத்து காட்டு என் தாய் எல்லையிலே
ஊத்து காட்டு
ஒரு கோடி சரணம் அம்மா.
ஒரு கோடி அம்மா சரணம் அம்மா.
மேல்மலையனூர் என் தாய் எல்லையிலே,
மலையனூரு என் தாய எல்லையிலே,
மேல்மலையனூர் என் தாய் எல்லையிலே
மலையனூரு என் தாய எல்லையிலே அம்மா.
அம்மா தாயே அம்மா.
அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி விளங்கக்கூடிய மாரியம்மன் தாயே, எங்களையும் இவ்வூரில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் நீதான் தாயை காப்பாற்ற வேண்டும், நீதான் காப்பாற்ற வேண்டும் தாயே.
பெரியோர்களே, தாய்மார்களே, நமது கிராமத்திலே மாரியம்மன் அவதரித்திருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் வந்து அம்மனை வணங்கிவிட்டு உங்களால் முடிஞ்ச காணிக்கை போட்டுவிட்டு அம்மனை வணங்கி சென்றால் நம் குடும்பத்தில் நீர்வளம், நிலவளம், பால் பாக்கியம் அனைத்து செழித்து ஓங்கும். அதே நேரத்தில் இந்த மாரியம்மனிற்கு எந்த வேலை ஈடுபட்டாலும் இந்த மாரியம்மன் இந்த கிராமத்தையும் இந்த நாட்டு மாலை கட்டி காப்பாற்றுவார். எல்லாம் வந்து அம்மா கிட்ட பொட்டு வச்சுக்கின்னு உங்களால் முடிஞ்ச காணிக்கை போட்டு பார்க்க எல்லோரும் வாங்க.
பாசமிக காட்டி பாட வைத்த தாயே நாதவன கூட்டி நயமளிப்பாயே.
பாசமிக காட்டி பாட வைத்த தாயே நாதமேல கூட்டி நயமளிப்பாயே.
பாசமிக காட்டி பாட வைத்த தாயே நாதவர கூட்டி நயமளிப்பாயே. தலைவன் அரங்கிலே தலங்கையில் அமர்ந்தவளே,
தலைவன் அரங்கிலே தலங்கையில் அமைந்தவளே,
தலைவன் அரங்கிலே தலகையில் அமர்ந்தவளே வணங்கி பாடுகின்றேன், வழிகாட்ட வேண்டும் அடி.
வணங்கி பாடுகின்றேன் வழிகாட்ட வேண்டுமடி. பாசமிக காட்டி பாட வைத்த தாயே நதமென கூட்டி நயமளிப்பாயே.
சூதி நிறைந்தவளே சோதனை ஏனடியோ,
சோதி நிறைந்தவளே சோதனை ஏனடியோ,
சூதி நிறைந்தவளே சோதனை ஏனடியோ, நாதன் நான் பெறவே
நல்வருள் தாருமடி, நாதன் நான் பெறவே நல்லருள் தாருமடி. பாசமிக காட்டி பாட வைத்த தாயே நதமென கூட்டி நயமளிப்பாயே நயமளிப்பாயே.
நயமளிப்பாய் நயமளிப்பாய்.
நெல்லை கிரைத்தலில் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கும் அங்கே புதையுமாம் தொல்லுலையில் நல்லார் ஒருவர் உளரே அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமாமலை. அடேங்கப்பா, என்ன உயர்ந்த உள்ளம்! இதுவரை எங்களும் விடியும் வரை காத்திருந்த அன்பு உள்ளங்களை விட்டு பிரியா விடைபெறுகிறோம். இந்த விழாவுக்கு தலைமை தாங்கி இளைஞர் அணிகளுக்கு எங்கள் முதற்கண் நன்றி வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டம் குரும்பூர் கிராமம் எங்கள் ராஜேஸ்வரி நாடகமன்ற குழுவினரால் இன்று இரவு நடத்திய நாடகமும் வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும் என்ற நாடகத்தை எங்கள் சிற்றறிவுக்கு எட்டி வளர்த்தினும் இதிலே குற்றம் குறை இருப்பினும் பெற்ற தாய் தந்தை போல் மன்னிக்குமாறு எங்கள் சிறந்தாத்து கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.